பாலஸ்தீனத்தின் மீது இஸ்ரேல் நடத்தி வரும் போர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் மாதம் ஆரம்பமாகி கடந்த எட்டு மாதங்களாக நீடித்து வரும் நிலையில் இதுவரை பெண்கள், குழந்தைகள் உட்பட முப்பத்தேழாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி எட்டு பேர் உயிரிழந்துள்ளனர். காசா நகரம் போரினால் முற்றிலும் உருக்குலைந்துள்ள நிலையில் தற்போது ரஃபா நகர் மீது தனது கவனத்தை இஸ்ரேல் திருப்பியுள்ளது. அகதி முகாம்கள், வைத்தியசாலைகள் உள்ளிட்ட பொதுமக்கள் தஞ்சமடைந்துள்ள இடங்கள் மீது தாக்குதல் நடத்தி வருவதால் சர்வதேச சமூகத்தின் கடும் எதிர்ப்புக்கு இஸ்ரேல் ஆளாகியுள்ளது. போரை நிறுத்துவதற்கான முயற்சியில் ஐநா மும்முரம் காட்டி வந்தாலும் இஸ்ரேல் தனது தாக்குதலை நிறுத்துவதற்கான சாத்தியங்கள் எதுவும் இல்லை என்றே சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. எல்லைகளை இஸ்ரேல் தடுத்துள்ளதால் காசா மற்றும் ரஃபா நகரத்தில் தாக்குதலால் படுகாயமடைந்தவர்களுக்கு உரிய சிகிச்சையும் நிவாரணப் பொருட்களும் கிடைக்காத சூழல் நிலவுகிறது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டும் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் நூற்றி முப்பத்தி ஒன்பது பாலஸ்தீனிய பொதுமக்கள் உயிரிழந்துள்ளனர்.
The children, you saw that yesterday also an international organization, I think Save the Children, issued a report on the children.
இந்நிலையில் ஐநாவின் பாலஸ்தீன நிவாரண பிரிவின் தலைவர் பிலிப் லசாரின் அதிர்ச்சியூட்டும் புள்ளி விவரம் ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. அதாவது காசாவில் சராசரியாக தினமும் பத்து குழந்தைகள் தங்களது ஒன்று அல்லது இரண்டு கால்களையும் இழக்கின்றனர் என அவர் தெரிவித்துள்ளார்.
Again, figures are quite staggering there. They're talking about four thousand children missing and seventeen thousand being unoccupied. That uh, basically we have every day ten children uh, who are losing one leg or two legs on average. This gives you an idea of the scope of uh, the type of uh, childhood a child can have in, uh, in Gaza. Just to flag also, uh, we talk about Gaza, of course we are all very concerned about uh, what is happening also in the West Bank, where we keep saying that uh, a kind of a silent war is taking place.
நாளொன்றுக்கு பத்து குழந்தைகள் எனில் இருநூற்றி அறுபது நாட்களாக நடந்து வரும் இந்த போரில் காசாவில் சுமார் இரண்டாயிரம் குழந்தைகள் தங்களின் கால்களை இழந்துள்ளனர். மேலும் தாக்குதலால் படுகாயமடைந்த குழந்தைகளின் கால்களை அகற்றும் போது சில சமயங்களில் மயக்க மருந்து கூட செலுத்துவதற்கு வாய்ப்பில்லாத சூழ்நிலையே அங்கு இருக்கின்றது என அவர் தெரிவித்தார்.
If it will be Gaza today, the West Bank will hit uh, the headline, not
மேலும் இந்த போரில் இதுவரை சுமார் இருபத்தோராயிரம் குழந்தைகள் பெற்றோர்களிடமிருந்து காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனிடையே இஸ்ரேலிய படைகள் கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் காசா முழுவதும் ஐந்து இடம்பெயர்ந்தோர் முகாம்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி இறுதியாக நடத்தப்பட்ட தாக்குதலில் சுமார் முப்பத்தி இரண்டு பேர் கொல்லப்பட்டதாகவும் இதுவரை நூற்றி முப்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளதாகவும் காசாவின் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் காசா இஸ்ரேல் போர் தொடர்பில் ராஜதந்திர ரீதியில் தீர்வு காண்பதையே தமது நாடு விரும்புவதாக இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சரிடம் தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதனிடையே தாக்குதலுக்குள்ளான பகுதிகளுக்குள் பாலஸ்தீன செஞ்சிலுவை சங்கம் சுகாதார பொருட்களுடனான பொதிகளை விநியோகித்துள்ளது. இடம்பெயர்ந்தோர் தங்குமிடங்களில் அதிக நெரிசலால் ஏற்படும் நோய் பரவலை குறைப்பதற்கான நோக்கமாக கொண்டு இந்த உதவிகள் வழங்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.